விருட்ச சாபம் என்பது பச்சை மரத்தை வெட்டுவதால், கனி கொடுக்கும் மரத்தை பட்டுப்போகச் செய்வதால், மரத்தை எரிப்பதால், மரங்கள் சூழ்ந்த இடத்தை வீடு கட்டும் மனையாக்குவதால் ஏற்படும் சாபம். இதனால் கடன் மற்றும் நோய் உண்டாகும். தேவ சாபம் என்பது தெய்வங்களின் பூஜையை பாதியில் நிறுத்துவதால், தெய்வங்களை இகழ்வது போன்ற காரணங்களால் ஏற்படும் சாபம். இந்த சாபத்தால் உறவினர்கள் பிரிந்துவிடுவர். ரிஷி சாபம் என்பது கலியுகத்தில் ஆச்சாரிய புருஷர்களையும் உண்மையான பக்தர்களையும் அவமதிப்பது போன்றவற்றால் ஏற்படும். இந்த சாபத்தால் வம்சம் அழியும். முனி சாபம் என்பது எல்லை தெய்வங்கள் மற்றும் சின்ன சின்ன தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளையும் பூஜையையும் மறப்பதால் ஏற்படும் சாபம். இதனால் செய்வினை கோளாறு ஏற்படும். குலதெய்வ சாபம் என்பது ஒருவரது வம்சாவளியில் வரும் தாத்தா பாட்டி, தாய் தந்தையர் போன்றோர்கள் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வருடாந்திர பூஜையை முறையாக செய்ய தவறினாலோ, குலதெய்வத்தை அடியோடு மறந்து வேறு இஷ்ட தெய்வங்களை மட்டுமே வணங்கத் தொடங்கி குலதெய்வ கோயிலிற்கு செல்வதை முற்றிலும் தவிர்த்துவிட்டாலோ குலதெய்வத்தின் சாபம் நிச்சயம் ஏற்படும். குலதெய்வ சாபத்தால் குடும்பத்தில் ஒருபோதும் மகிழ்ச்சி ஏற்படாமல் போகும். ஒருவித துக்கம் சூழ்ந்து கொள்ளும்.